அனைவருக்கும் வணக்கம். எம்பெருமான் ஈசனால் அன்னை உமாதேவிக்கு அருளி செய்யப்பட்ட ஞானசரநூல் என்கிற ஞான நூல் தொகுப்பை நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம். உலகியல் காரியங்களிலே பலவிதமான விடயங்களை குறித்து நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு காரியம் நடக்குமா நடக்காதா, அது சாத்தியமா அசாத்தியமா, வந்திருப்பவன் சொல்லக்கூடிய வார்த்தை உண்மையா அல்லது பொய்யா, ஒருவன் குழந்தை பிறக்குமா பிறக்காதா, எந்த குழந்தை என்று கேட்டு வரும்போது ஜோதிடர் சில சகுனங்களையும் சரத்தையும் கொண்டு தீர்மானித்து விட முடியும். அவை என்னென்ன என்பதை பற்றியெல்லாம் விளக்கமாக சொல்லி வருகிறார். உதாரணத்திற்கு, பண்டிதன் ஒருவனை நாடி வந்திருக்கக்கூடிய ஒருவன் தன் மனைவி கர்ப்பவதியாக இருப்பதால் அவளுக்கு என்ன குழந்தை பிறக்கும் என்று கேட்டு வருகிறான் என்று வைத்துக் கொள்வோம். அப்போது இருக்கக்கூடிய சகுனங்களை சர ஓட்டத்தை கொண்டு எவ்வாறு அது என்ன குழந்தை என்பதை தீர்மானிப்பது என்பதை பற்றி எம்பெருமான் ஈசன் உமாதேவிக்கு சொல்லுகிறார். கேட்டவன் ஆறுயிர் தன்னில் ஏறி நிற்றல், கிளர் கையில் உயிர் உழவை பிடித்து நிற்றல், வாட்டம் வர வருமதலை இடத்தில் பெண்ணாம், பலமாகி வந்துரைத்தால் மைந்தனாகும், ஈட்டமில் சூனியத்து உரைக்கில் கேடேயாகும், எருஞ்சூனை மேல் உரைக்கில் அலியேயாகும், நாட்டும் மொழி சூனியம் பூரணத்தே ஆகி நடுக்கமுடன் மக உயிர்க்க கிடைக்கும் அன்றே. குழந்தை என்ன குழந்தை என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்காக ஒருவன் வந்திருக்கிறான். அவன் ஒரு உயிர் மீது ஏறி நிற்கிறான். அதாவது ஒரு குதிரை அல்லது மாட்டின் மீது மாட்டு வண்டியிலே ஏறி வந்திருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். அப்போதும் அல்லது அவன் கையிலே ஏதாவது ஒரு உயிரை பிடித்து கொண்டு ஒரு நாயையோ அல்லது ஒரு கோழியையோ எதையோ ஒன்றை கையிலே பிடித்தபடியாக வந்திருந்து என்ன குழந்தை என்று கேட்டு அவன் சந்திரகலை என்று சொல்லக்கூடிய நிலையிலே இருந்தால் அவனுக்கு பெண் குழந்தை பிறக்கும் என்று சொல்லுங்கள். அவனே வலது பக்கமாக வந்திருந்து சூரியகலையை சார்ந்திருந்தான் என்றால் அவனுக்கு பிறக்கக்கூடியது ஆண் குழந்தை என்று சொல்லுங்கள் என்று குறிப்பிடுகிறார். இது இரண்டும் இல்லாமல் சுழுமுனை என்று அழைக்கப்பட்ட இடத்திலே பண்டிதன் இருக்கும் போது வந்திருந்து இப்படிப்பட்ட எந்த ஒன்றிலே இருந்து கேட்டாலும் கூட அந்த குழந்தை தங்காது, அது கருவிலே அழிந்து போகும் என்பதை பண்டிதன் தெரிந்து கொள்ள முடியும் என்று குறிக்கிறார். அப்படி இருக்கலாம். அல்லது சுழுமுனை என்று அழைக்கப்பட்ட அந்த இடத்திலே இருந்து பிறக்கக்கூடிய குழந்தை எதிர்காலத்திலே அழியாகி போகும் என்பதையும் புரிந்து கொண்டு விட முடியும் என்று எம்பெருமான் ஈசன் உமாதேவிக்கு சொல்லுகிறார். பொதுவாக சுழுமுனை என்று அழைக்கப்பட்ட இடத்திலே இருக்கும்போது நம்மை நாடி வரக்கூடிய வாடிக்கையாளர்களை சந்திக்காமல் இருப்பது நல்லது. ஒருவேளை யோக சாதகன் அல்லது பண்டிதன் சுழுமுனை என்கிற நிலையிலே இருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். அந்த நிலையிலே அவனை நாடி வரக்கூடியவர்களை அவன் சந்திக்காமல் இருக்க வேண்டும். உடனடியாக வாசிக்கலையை மாற்ற வேண்டும், சூரியகலைக்கு மாற வேண்டும்.
எவ்வாறு மாறுவது? இந்த நூலை முழுமையாக கேளுங்கள். அப்போது இதற்கான விடை உங்களுக்கு கிடைத்துவிடும். எது எப்படி இருந்தாலும் வந்திருப்பவனுடைய விதியை அனுசரித்தே பண்டிதன் மற்றும் மொழி கேட்டு வந்திருந்தவன் ஆகிய இருவருடைய கலை ஓட்டங்களும் இருக்கும். இதை எவராலும் மாற்றி அமைக்க முடியாது. விதியை எவரால் வெல்ல முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கிடக்கின்ற மைந்தனும் சூனியத்தில் கேடாம். கெடாது இருவர் பொருதுவது சூனியத்தில் ஓது. வடுக்கின்ற மொழியின் முதற் சொன்னோன் தோற்பன், மருவிய பூரணத்தில் பின்பு சொன்னோன் தோற்பள். நடக்கின்ற சுழுமுனையில் கேட்ட பேர்கள் நட்பாகும் வளத்தியங்க நடப்போன் வெல்வான். இடத்தியங்கில் ஐந்தடி போய் எதிர்த்தோன் வெல்வான். எரிஞ்சுழினை நிற்கில் இடர் இல்லை பாரே. வந்து நம்மிடத்திலே ஞானத்தை அல்லது ஒரு விடயத்தை கேட்கக்கூடிய ஒருவன் சூனியத்திலே இருந்து கேட்டால், சுழுமுனையில் இருந்து கேட்டால், பண்டிதனும் சுழுமுனையிலே இருந்தால் அவன் கோரி வந்த காரியம் பொய்த்து போகும், பலிக்காது என்பது பொருளாகிறது. பொதுவாக இங்கே நாம் வாசிக்கக்கூடிய இந்த சரநூலை பண்டிதர்கள், ஒரு மன்னனின் அமைச்சரவையிலே இருந்த மிகப்பெரிய ஞானிகள், குரு என்கிற நிலையிலே இருந்த அந்த சபையினுடைய மேன்மையான மரியாதைக்குரியவர்களாக இருந்த ஞானிகள், இவர்களே இவற்றை கற்றிருந்தார்கள். மற்றவர்களுக்கு இவற்றை கற்றுக் கொடுக்கவில்லை. மன்னன் ஒருவன் தான் செல்லக்கூடிய போர்முகத்திலே வெற்றி கிட்டுமா என்பதை கேட்க தன்னுடைய குலகுருவாக இருக்கக்கூடிய ஒருவரை அணுகி கேட்கிறான். அப்போது மன்னன் வந்தபோது இருந்த கலையையும் பண்டிதன் கொண்டிருந்த கலையையும் ஒத்து பார்த்து மன்னனுக்கு பயனை சொல்லிவிட முடியும். ஆனால் ஒரு குருவை சந்திக்கும் போது சந்திரகலையிலே செல்ல வேண்டும் என்கிற கருத்துக்களை குருகுல வாசத்தின் மூலமாக மன்னன் தெளிவாக அறிந்திருப்பான். எனவே அவன் சந்திரகலையை சரியாக நடாத்தியபடியாக குருவை சந்திப்பான். குருவும் மன்னன் வரப்போகிறான் என்பதை முன்கூட்டியே அறிந்து வைத்திருக்கக்கூடிய காரணத்தால் சூரியகலையிலேயே இருந்து மன்னனை வரவேற்பார். அப்படி செய்த காரணத்தால் அந்த மன்னன் அந்த குருவின் உதவியின் காரணமாக தோல்வியே இல்லாதவனாக மிகப்பெரிய நிலையிலே அரசா அரசேந்திரனாக வாழ்ந்திருப்பான். இப்படிப்பட்ட நிலைகளை நம்முடைய முன்னோர்கள் தங்களுடைய அனுபவத்திலே கண்டிருந்தார்கள். நம்முடைய முன்னோர்கள் வாழ்வாங்கு வாழ்ந்ததற்கு காரணம் இந்த சர ஓட்டத்தை புரிந்திருந்து எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதை தெரிந்திருந்ததுதான் காரணம். சரியாக இதை புரிந்து கொண்டு விட்டால் வந்திருப்பவன் சந்திரகலையில், அதாவது குரு போன்ற பெரியவர்களை சந்திக்க செல்லக்கூடியவர்கள் சந்திரகலையிலே செல்ல வேண்டும். குரு சூரியகலையிலே இருக்க வேண்டும். இது மாறாமல் இருந்தால் இருவருக்கும் பயன் கொடுக்கும், இருவருமே வெற்றியை சுவைப்பார்கள் என்பது பொருளாகிறது.
இதிலே ஒரு சூட்சுமத்தையும் எம்பெருமான் சொல்கிறார். ஒருவேளை குலகுருவாக இருந்தவர் சந்திரகலையிலே அல்லது சுழுமுனையிலே இருந்து எதிர்பாராத விதமாக மன்னன் வந்துவிட்டான் என்று வைத்துக் கொள்வோம். அந்த நிலையிலே குருவானவர் ஐந்தடி பின்னே சென்று விடுவார். அல்லது மன்னனுக்கு சைகை காட்டி சென்றுவிட்டு திரும்பி வரும்படி சொல்லலாம். அப்படி மன்னன் குருவின் அருகாமையில் வருவதற்கு சற்று முன்பு ஒரு ஐந்தடி அல்லது பத்தடி தூரத்திற்கு பின்னே நடந்து சென்று திரும்ப மறுபடியும் எதிர்த்து வரும்போது அந்த இடைப்பட்ட காலத்திற்குள்ளாக குலகுரு சூரியகலைக்கு மாறிக்கொண்டு விடுவார். அப்படி மாறிக்கொண்டு விட்டு மன்னனுடைய வார்த்தைகள் வந்தபோது அவனுக்கு கிடைக்கக்கூடியது வெற்றியாக இருக்கும் என்று எம்பெருமான் குறிப்பிடுகிறார். எல்லாவற்றையும் மாற்றியமைக்க முடியும். ஒருவன் விரும்பிய நிலையிலே விரும்பிய மாத்திரத்திலே சந்திரகலையிலிருந்து சூரியகலைக்கோ, சூரியகலையிலே இருந்து சந்திரகலைக்கோ, அல்லது சுடுமுனையிலே இருந்து சூரியகலை சந்திரகலைக்கோ மாறிவிட முடியும். இதையும் அனுபவத்திலே நல்ல வகையிலே இந்த சரஞானத்தை கற்றவர்கள் மூலமாக கேட்டறிந்து கொள்ள வேண்டும். இங்கே நூலிலே சொல்லியிருக்கக்கூடிய பாடல் வரிகளை நாம் சொல்லி வருகிறோம். அனுபவத்திலே நேரடியாக அறிந்தால் ஒழிய இந்த நுணுக்கங்களை ஒருவர் அறிந்து கொண்டு விட முடியாது. ஆனால் ஒருவருக்கு வெற்றி அல்லது தோல்வியை தீர்மானிப்பது சரவோட்டத்தை புரிந்திருக்கக்கூடிய பக்குவத்தை பொறுத்திருக்கிறது என்கிற கருத்துக்களை உங்களுக்கு புரியப்படுத்தும் விதமாகவே இங்கே இந்த பாடல்கள் வாசித்து சொல்லப்பட்டன. இதோடு முடிந்துவிடவில்லை. இந்த சரஞானத்தின் நூல் என்பது இன்னமும் நிறைய பாடல்கள் வர இருக்கின்றன. அவசரப்படாதீர்கள். இங்கே சொல்லியிருக்கக்கூடிய நூல் முழுவதையும் வாசித்தான பிறகு அவற்றை முழுமையாக கற்றறிந்து கொண்டு அதன் பிறகு அனுபவப்படுத்த முயற்சி செய்யுங்கள். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.